சொல்லுக்கு முதல்வரும் வரா எழுத்துகள். சொற்களை உருவாக்கும் போது தமிழர்கள் எவற்றை கவனத்திற் கொண்டனர் என்பதை முந்திய இயலில் பார்த்தோம். எனவே மேற்கூறிய பார்வையில் ஒலியைப் பிறப்பிக்கும் போது நாவானது பிறப்பிடத்தை ஒற்றி நிற்கையில் நாநுனியானது உள்நோக்கி வளைந்து உருவாக்கிய எழுத்துகள் எவற்றிலும் சொற்கள் ஆரம்பிக்கா.
ம் இது இது உங்களுக்கு தெரியும்.
அதாவது.
நாங்கள் நெடுக கதைச்சிட்டான். நாங்கள் வந்து படிக்க முந்தி நாங்கள் படிக்கல, நீங்களும் தான் படிக்கல. ஒரு கேள்வி கேட்பினோம், சொல்லுக்கு முதல் வரும் எழுத்துக்களை எல்லாம் பாடமாக்கி கொண்டு போகிறோம். எல்லாம் பாடமாக்கி கொண்டு எழுதுறோம். அதுக்கு அதை மறந்து மார்க்கு எழுதி போட்டு நின்று திக்காடுவோம். விளங்குவோம். இங்கே பார்த்தா ஒன்றுமில்லை. ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி பிறக்குதுன்ற படத்தை காட்டிக்கல. நாக்கு நுனி உள்நோக்கி இருந்து என்றால் அதில் சொல்லொன்றும் வராது. முடிஞ்சது பிரச்சனை. ஒன்றும் பாடமாக்க தேவையில்லை. எழுத்துக்கள் பிறக்க புறப்படம் தெரியும், நாக்கு எப்படி இருக்க வேண்டும் தெரியும், எப்படி முயற்சி புறப்படம் தெரியும். இதை படிப்பிச்சு போட்டு நாக்கு நுனி உள்நோக்கி வளைஞ்சிருந்தால் அதிலே சொற்கள் தோன்றாது. சொல்லுக்கு முதல்ல அந்த எழுத்துக்கள் வராது. முடிஞ்சுது, அவ்வளோதான். இதில் வல்லினத்தை எடுத்து வல்லினத்தை மெல்லினத்தையும் எடுத்துக்கொண்டால் இட்டும் இட்டும் நாக்கு உள்ளுக்கோக்கு உள்நோக்கி இருக்குது. இந்த ரெண்டிலும் சொல் வராது, தொடங்காது. இட்டிலும் இட்டிலும் இதுவை தொடங்க மாட்டாது, சொற்கள் தொடங்குறதில்லை. அப்போ இட்டிலும் இட்டிலும் தொடங்காதென்றால் இட்டில அதே வழியிலே அதே மாதிரி அடைக்கப்பட்டு மூக்கால பிறக்கிற ஒலி இன், இட்டில இன், இன்னும் இன்னும் மெல்லினத்தில் வராது. அப்போ இந்த நாலு ஒலிகளும் இக் இச் இத் இப்பும் அவற்றுடைய மெய்ய மெல்லினங்களும் சொல்லுக்கு முதல்ல வரும். இட்டும் இட்டும் இன்னும் இன்னும் அந்த வல்லினம் மெல்லினம் சொல்லுக்கு முதல்ல வராது. இலகுவாக சொல்லி போட்டு போகலாம். ஒரு ஒருவித கரைச்சலும் இல்லை, ஒன்றும் பாடமாக்க தேவையில்லை. பாடமாக்கிறண்டா ஏன் அது வரும் ஏன் வராது இதெல்லாம் மனதில் கேள்வி எழும். இது நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். நாக்கு உள்நோக்கி வளைஞ்சிருக்கிற எழுத்தை திருப்பி எடுத்து அடுத்த எழுத்து கொண்டு போகிற கரைச்சல். ஆனால் அது ஓசனங்கள் இருக்காது. நாக்கு உள்நோக்கி இருக்கிறதுல அது சொல்லுக்கு முதல்ல வைக்கிறே இல்லை. இவ்வளோதான். இலகுவாக அது நாங்கள் முடிவு கட்டிட்டோம்.
தா மீ ரே.